வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ 2002ஆம் ஆண்டு லிமிட் எவாலுவேட் பண்ணுற மாதிரி கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து சால்வ் பண்ண போகிறோம். ஆக்சுவலாக இந்த கேள்வியை சால்வ் பண்ணுறதுக்கு நம்ம டெஃபினட் இன்டெக்ரல் யூஸ் பண்ணி சால்வ் பண்ண போகிறோம். லிமிட் சால்வ் பண்ணுறதுக்கு டெஃபினட் இன்டெக்ரலா? எஸ், நம்ம டெஃபினட் இன்டெக்ரல் தான் இங்கே யூஸ் பண்ண போகிறோம். இந்த மாதிரி கணக்குகள் கொடுக்கப்பட்டால் அதை ரெகனைஸ் பண்ணுறதுக்கும் அதை வந்து டெஃபினட் இன்டெக்ரலாக கன்வெர்ட் பண்ணி சால்வ் பண்ணுறதுக்கும் சில பேசிக்ஸ் வந்து நம்ம தெரிஞ்சிருக்கணும். அதை நம்ம முதல்ல பார்த்துடலாம். இப்போ integral a to b f of x dx இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக மதிப்பிடுவோம். பொதுவாக வந்து fundamental theorem of calculus use பண்ணி மதிப்பிடுவோம், அல்லது அதை வந்து லிமிட் ஆஃப் அ சம்மாக வந்து பார்ப்போம். இது வந்து ஒரு இன்ஃபைனைட் சீரீஸோட லிமிட்டிங் கேஸாக நம்ம definite integral a to b f of x டிஎக்ஸை பார்க்கலாம். இதை பற்றி நம்ம கொஸ்டின் நம்பர் 23ல் வந்து டீட்டெயில்டாக நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நம்ம அதையும் நீங்கள் பாருங்கள். இப்போ நமக்கு பொதுவாக கேள்விகள் எப்படி இருக்கும் அப்படின்னா, இன்டெக்ரல் ஏ டு பினா இன்டெக்ரல் 2 to 3 ஏதோ ஒரு லிமிட் கொடுத்து எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக சம் 2x + 3 எக்ஸாம்பிளுக்கு 2x + 3 dx இந்த மாதிரி கொடுத்துட்டு இதை வந்து கூட்டுத்தொகையின் எல்லை வாயிலாக காண்க அப்படின்னு கேட்பாங்க. பொதுவாக லிமிட் ஆஃப் சம்மாக வந்து அதை எவாலுவேட் பண்ணுங்க அப்படின்னு கேட்பாங்க, அதான் கேட்பாங்க. பட் ஜேஇயில் வந்து கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும்னா, நமக்கு இதை ரிவர்ஸில் பண்ணணும். அதாவது நமக்கு வந்து ஒரு சீரீஸ் அதனுடைய லிமிட் கேட்பாங்க, நம்ம அதிலிருந்து ஒரு டெஃபினட் இன்டெக்ரலை வந்து நம்ம வந்து உருவாக்கணும், உருவாக்கி சால்வ் பண்ணணும். அந்த மாதிரியான கேள்விகள் கேட்பாங்க. ஸோ நமக்கு integral a to b f of x dx அதனுடைய லிமிட் ஆஃப் அ சம்மா இந்த எக்ஸ்பிரஷன் வந்து எழுதலாம். இதனுடைய ஒரு பர்டிகுலர் கேஸை தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். நல்லா கவனிங்க. பர்டிகுலர் கேஸ் என்னன்னா, limit a equal to 0, b equal to 1. இந்த பர்டிகுலர் கேஸுக்கு இந்த எக்ஸ்பிரஷன் எப்படி மாறும்? இன்டெக்ரல் லோயர் லிமிட் வந்து 0, upper 1, f of x dx equal to limit n tends to infinity, ஏக்கு பதிலாக 0, பிக்கு பதிலாக 1, அப்போது 1 by n sigma r equal to 0 to n minus 1 f of ஏக்கு பதிலாக 0, இங்கே ஹச்சுங்கிறது b minus a by n தான் இல்லையா? அப்போது இது 1 by n, a வந்து 0 ஆகிடும். So r into 1 by n, r by n. So நம்ம வந்து நமக்கு ஒரு கொடுத்துருக்கிற கணக்கை வந்து இந்த வடிவத்தில் நம்மளால் எழுத முடிஞ்சதுன்னு வைங்களேன். எழுத முடிஞ்சதுன்னா இதை எவாலுவேட் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம இந்த டெஃபினட் இன்டெக்ரலை மதிப்பிட்டால் போதுமானது. அதாவது integral 0 to 1 f of x டிஎக்ஸை கண்டுபிடிச்சா போதுமானது. அதை தான் நம்ம இங்கே வந்து பண்ண போகிறோம். இப்போ நமக்கு ஒரு கணக்கு கொடுப்பாங்க. நம்ம வெரி ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா அதை வந்து sigma 1 by n into f of r by n இந்த வடிவத்தில் வந்து நம்ம எழுதணும். அதாவது கொடுத்துருக்க கணக்கிலிருந்து ஒரு 1 by n தனியாகவும் பெருக்கலாகவும் into f of r by என்னாகவும் நம்ம முதல்ல அதை எழுதணும். எழுதுனதுக்கப்புறம் நம்ம சில ரீப்ளேஸ்மெண்ட்ஸ் பண்ணணும். ஆர் பை என்னுக்கு பதிலாக எக்ஸ், 1 by என்னுக்கு பதிலாக dx, இந்த லிமிட், இந்த சிக்மா, இந்த சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல் சிம்பிள் வந்து ரீப்ளேஸ் பண்ணணும். சரி, லிமிட் வந்து எப்போவுமே இந்த பர்டிகுலர் கேஸுக்கு 0 1 இருக்குது. எப்போவுமே 0 1ன்னா அதை நம்ம கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். இப்போ லோயர் லிமிட், இங்கே போடுற லோயர் லிமிட் என்னவாக இருக்கும்னா இந்த ஆர் எடுக்கிற ஃபஸ்ட் வேல்யூ இங்கே 0 இல்லையா, அதனுடைய லிமிட்டிங் கேஸ், அதாவது ஏங்கிறது லோயர் லிமிட்டுங்கிறது limit n tends to infinity first term of r, இங்கே பொறுத்தளவில் 0, 0 by n, 0 by n 0 தான். நீங்கள் வந்து ஆருக்கு ஆர் ஈக்குவல் டு 0க்கு பதிலாக 1 இருந்தாலும் இங்கே 1 by என்னனாலும் என் டென்ஸ் டு இன்ஃபினிட்டின்னா 0 தான். 2 by என்னன்னாலும் என் டென்ஸ் டு இன்ஃபினிட்டிங்கிறப்ப 2 by என்னங்கிற எக்ஸ்பிரஷன் 0 தான். ஸோ என்ன நம்பர் விழுந்தாலும் லோயர் லிமிட் 0வாக இருக்கும். சரி, அப்பர் லிமிட் வந்து இங்கே 1 இல்லையா, 1ஆக இருக்குது. அப்போ அப்பர் லிமிட் எப்படி கண்டுபிடிப்போம் அப்படின்னா அப்பர் லிமிட்டுங்கிறது limit n tends to infinity, இந்த லிமிட்டிங் கேஸில் லாஸ்ட் டைம் ஆஃப் ஆர் இங்கே n minus 1, இந்த கேஸை பொறுத்தளவில் n minus 1 divided by n, n minus 1 divided by என்னங்கிறது நமக்கு தெரியும் 1 minus 1 by n. 1 by n வந்து n tends to இன்ஃபினிட்டினா 0 ஆகும். ஸோ 1 மட்டும் இருக்கும். ஸோ லிமிட் வந்து 1. இந்த மாதிரி நம்ம லிமிட்டையும் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கணும். ஸோ நம்ம கொடுத்துருக்கிற கணக்கை முதல்ல sigma 1 by n into f of r by n ஃபார்மில் எழுதணும். அதுக்கப்புறம் ஆர் பை என்னுக்கு பதிலாக எக்ஸ், 1 by என்னுக்கு பதிலாக dx, limit sigma இந்த சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல் சிம்பிளை ரீப்ளேஸ் பண்ணணும். லிமிட் வந்து first term of r by n அதனுடைய n limit n tends to infinity value வந்து லோயர் லிமிட், அப்பர் லிமிட்டுக்கு limit n tends to infinity last term of r நம்ம எடுத்துக்கிற ஆரோட வேல்யூ கடைசி டேர்ம் என்னவாக இருக்கோ அதை டிவைடட் பை என் அதனுடைய லிமிட்டிங் கேஸ் வந்து பியாக நம்ம வந்து எடுத்துக்கணும். சரி, இப்போ நம்ம வந்து கணக்கை பார்க்கலாம். இப்போது இந்த கணக்கில் இந்த எக்ஸ்பிரஷனை நம்ம வந்து sigma 1 by n into f of r by n ஃபார்மில் வந்து எழுதணும். அதுக்கு நம்ம முதல்ல இதில் இருந்து ஒரு 1 பை என்னை வந்து நம்ம தனியாக எழுத முயற்சி பண்ணணும். இது ரொம்ப சிம்பிள். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு பார்த்த உடனே இங்கே n power p plus 1 இருக்கு இல்லையா, இதை n power p into n எழுதலாம். n power p into என்னன்னு எழுதலாம். ஸோ இந்த 1 பை என்னை நம்ம தனியாக எழுதிக்கலாம். So limit n tends to infinity 1 by n. சரி, மிச்சமுள்ள டேர்ம்ஸ் என்ன இருக்கும் அப்படின்னா இங்கே 1 power p plus 2 power p plus 3 power p, last term n power p divided by n power p. So அடுத்து limit n tends to infinity 1 by n, இங்கே டினாமினேட்டர் உள்ள n power p ஆல் இங்கே உள்ள ஒவ்வொரு டேமையும் டிவைட் பண்ணலாம் இல்லையா, அதை நம்ம 1 power p divided by n power p, அதை 1 by n whole power pன்னு எழுதலாம். Plus second term 2 power p divided by n power p, அதை 2 by n whole power pன்னு எழுதலாம். Plus third term 3 by n whole power p. Last term n by n இல்லையா, 1, 1 power p. அடுத்து நம்ம இங்கே 1 by n எழுதிட்டோம். இப்போ சிக்மா சிம்பல் இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். Limit n tends to infinity 1 by n sigma. இப்போ இந்த ப்ராக்கெட்டுக்குள்ள எக்ஸ்பிரஷனை நம்ம பார்த்தோம்னா 1 by n plus 2 by n plus 3 by n இந்த மாதிரி போயிட்டுருக்கு. ஸோ அதை வந்து நம்ம r by என்னன்னு எழுதலாம். பவர் வந்து எல்லா டேமுக்கும் p. So ஆருங்கிறது r equal to ஆரோட ஃபஸ்ட்டு டேம் 1, 1 கொடுத்தா 1 by n whole power p கிடைக்கும். லாஸ்ட் டேம் 1. ஸோ ஆருக்கு பதிலாக நம்ம n கொடுத்தா n by n 1, 1 power p 1 கிடைக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ஃபார்மில் வந்து இந்த எக்ஸ்பிரஷனை வந்து நம்ம இப்போ எழுதிட்டோம். Limit n tends to infinity 1 by n sigma r equal to 1 to n R by n whole power p. இங்கே r by என்னுக்கு பதிலாக x, 1 by என்னுக்கு பதிலாக dx, limit sigma சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல் சிம்பிள் ரீப்ளேஸ் பண்ண போகிறோம். ஸோ இங்கே r by n x, x power p, 1 by என்னுக்கு பதிலாக dx, limit sigma சிம்பிளுக்கு பதிலாக இன்டெக்ரல். இப்போ வந்து நம்ம லோயர் லிமிட்டுங்கிறது r first term of r என்னவாக இருக்குது அப்படின்னா 1. Therefore limit n tends to infinity first term of r 1 by n, இதனுடைய லிமிட் வேல்யூ என்னவாக இருக்கும்? N tends to infinity, n பெரிதாக பெரிதாக 1 by n சின்னதாகிட்டே போகும், ஜீரோவை நெருங்கும். ஸோ லோயர் லிமிட் 0. இப்போ அப்பர் லிமிட் வேணும். அப்போது ஆரோட last value n. So limit n tends to infinity last டேர்முங்கிறது n. So n by n 1. So 1. இப்போ நம்ம வந்து இதை இன்டெகிரேட் பண்ணுறது ரொம்ப simple. X power n dx அந்த ஃபார்முலாவில் தான் இருக்குது. ஸோ எக்ஸ் பவர் இதை இன்டெகிரேட் பண்ணால் x power p plus 1 divided by p plus 1, limit வந்து 0 to 1. Simplify பண்ணால் 1 by p plus 1 constant எழுதிக்கலாம். அப்பர் லிமிட் சப்ஸ்டியூட் பண்ணால் 1 power p plus 1 1 minus எக்ஸுக்கு பதிலாக 0 போட்டால் 0. Therefore 1 by p plus 1. Choices பார்த்தா option A 1 by p plus 1. So இந்த மாதிரி கணக்குகள் லிமிட் கண்டுபிடிக்கிற மாதிரி கேட்கப்பட்டால் நம்ம வந்து இதை வந்து டெஃபினட் இன்டெக்ரலாக மாற்றுறதுக்கும் இந்த கணக்கை ரெகனைஸ் பண்ணுறதுக்கும் நமக்கு வந்து சில பேசிக்ஸ் வந்து தேவை. அதை நம்ம கற்றுக்கிட்டு இருந்தால் இந்த மாதிரி கணக்கில் எளிமையாக செஞ்சு விட முடியும். அடுத்த வீடியோவில் இதே போன்ற ஒரு கணக்கோடு சந்திப்போம். வணக்கம்.